ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஈரான் ஜஸ்ட் மிஸ்ல மிஸ் ஆயிருக்குது. ஈரான்ல இருக்கிற இஸ்பஹான் மாகாணத்துல கடந்த வாரம் இஸ்ரேல் நடத்திய ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் குறித்து இப்போது சில கூடுதல் தகவல்கள் வெளியாயிருக்குது. மத்திய கிழக்கு பகுதியில சில காலமாகவே பதற்றமான ஒரு சூழல் நிலவி வருவது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் அப்படின்னாக்க இப்போது ஈரான் இஸ்ரேல் இரண்டுத்துக்கும் மோதல் வெடிச்சிருக்குது. முதல்ல சிரியாவுல இருக்கிற ஈரான் தூதரகத்துல நடத்தப்பட்ட தாக்குதல்ல சில ஈரான் தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இதனால கொந்தளித்த ஈரான் இஸ்ரேல் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இருந்தாலும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இந்த தாக்குதலை முறியடித்தது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவுல இஸ்ரேல் மீண்டும் கடந்த வாரம் பதிலடி கொடுத்தது. ஈரானின் இஸ்பஹான் மாகாணத்துல இஸ்ரேல் பெரிய அளவுல தாக்குதலை நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையம் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்ட ஒரு பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அமெரிக்காவும் கூட இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியதாக சொல்லியிருந்தது. இருப்பினும் இஸ்ரேல் அரசு இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கல, தொடர்ந்து மௌனமாகவே இருந்துட்டு வராங்க. இருந்தாலும் ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்திய நிலையில அதற்கு பதிலடியாகவே இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. சர்வதேச ஊடகங்கள் இந்த தாக்குதல் தொடர்பான சேட்டலைட் போட்டோக்களை ஆய்வு செஞ்சாங்க. அதுல தாக்குதல் நடந்த இடத்துக்கு பக்கத்துல இஸ்பஹான் சர்வதேச விமான நிலையத்தின் வடகிழக்கு பகுதியில ரஷ்யாவின் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஏவுகணைகள் இருப்பது அந்த சேட்டலைட் படங்கள்ல தெளிவாக தெரியுது. நடன்ஸ் என்ற அணுமின் நிலையமும் கூட இந்த தாக்குதல் நடந்த இடத்திற்கு வடக்கே அமைந்திருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த அளவுக்கு சென்சிட்டிவான பகுதியில இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்குது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்பிலும் ரேடானிலும் சிக்காம இஸ்ரேல் அங்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறது உறுதியா தெரிய வருது. அதுவும் பாலிஸ்டிக் எதிர்ப்பு ஏவுகணை, அணுமின் நிலையம் இது எல்லாமே அமைஞ்சிருக்கிற முக்கிய பகுதியை தாக்கியிருக்காங்க. இருப்பினும் ஈரான் பெரிய அளவுல தாக்குதல் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இது தொடர்பாக ஈரான் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானின் வான்வெளியில எந்த ஒரு பொருளும் நுழையல, மேலும் இங்கே இது போன்ற ஏவுகணை தாக்குதல்கள் எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. சேட்டிலைட் படங்களில் தாக்குதலால் சேதம் ஏற்பட்டது அப்படின்றது உறுதியானாலும் அதை ஈரான் மறுத்தே வருது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் எஸ் த்ரீ ஹண்ட்ரட் அமைப்பை குறிவைத்தே நடத்தப்பட்டது போல தெரியுது. இதனால எஸ் த்ரீ ஹண்ட்ரட் பாதுகாப்பு அமைப்பின் ரேடார் சேதமடைந்ததாக சொல்லப்படுது. இதுதான் ஒரு தாக்குதலின் போது ஏவுகணைக்கு வழிகாட்ட முக்கியமானதாக இருக்குது. இருப்பினும் ஏவுகணை அமைப்புல எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா. இருப்பினும் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலின் முழுமையான சேதம் குறித்து இன்னும் தெளிவாக தெரிய வரல.
இரு தரப்பும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு தகவலையும் கூற மறுக்கிறதுனால இஸ்ரேல் என்ன ஆயுதங்களை பயன்படுத்திச்சு, இதனால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது தெளிவாக இன்னும் தெரியாமலேயே இருக்கிறது அப்படின்றது தான் உண்மை.